20 30 வருஷம் நீனே முடிவு பண்ணிட்ட 30 வருஷம். 30 வருஷங்கிறது கண்ணை மூடி கண்ணை திறந்ததுல போயிடும். நாங்க இல்லாம இருப்போம். ஆனால் எங்கள் வாரிசுகள் இருப்பார்கள், சிறுத்தைகள் இருப்பார்கள், சமூக நீதி போராளிகள் இருப்பார்கள், ஜனநாயக சக்திகள் இருப்பார்கள், முற்போக்கு சக்திகள் இருப்பார்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் இருப்பார்கள், சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள் இருப்பார்கள். நீயே ஒரு டேட் பிக்ஸ் பண்ணிட்ட, 30 வருஷம் தான், அவ்வளவுதான் இருக்காது. அடுத்த தேர்தலை தூக்கி எறிவார்கள் மக்கள். அவங்களுக்கு ஆசை என்ன, 30 வருஷம் நாட்டை ஆளணும். நீ நாட்டை 30 வருஷம் ஆண்டு பார், அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து பார், இந்த நாட்டின் பெயரை கூட மாற்றி பார். நீ என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் கையாண்டு பல தலைமுறைகளாக இங்கே நிலைப்படுத்தப்பட்டிருந்த சமூக நீதியை அழித்தொழித்தாயோ அதே வழிமுறைகளை பின்பற்றி இந்த அநீதிகளை அழித்தொழிப்போம். அது ஒன்றும் முடியாததல்ல. இந்த சட்டத்தில் என்னென்ன ஓட்டை உடைசல் இருக்கின்றன, எந்த அநீதி இருக்கின்றன என்பதையெல்லாம் நமக்கு முன்னால் பேசிய தோழர்கள் பேசிவிட்டார்கள். அதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களின் நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களை பலவீனப்படுத்துவது. இஸ்லாமியர்களை என்னென்ன வகையிலெல்லாம் பலவீனப்படுத்த முடியுமோ எல்லா வகையிலும் பலவீனப்படுத்துகிறார்கள்.